நேற்றுலேருந்து பாடகி சின்மயி, டைரக்டர் மோகன்ஜி இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இன்னும் கூட அது இன்னும் ஆறலை. எனக்கு என்ன கேள்வின்னா, ஒரு பாட்டு என்னன்னு கேட்டாச்சு, அந்த பாட்டுக்கு வந்து நீங்கள் பாடியாச்சு, பாடி முடிச்சதுக்கு ரூபா வாங்கியாச்சு, அது ரெக்கார்டிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் சித்தாந்தமோ என் சித்தாந்தமோ வேறு வேறு, உங்கள் சித்தாந்தத்துக்கும் என் சித்தாந்தத்துக்கும் ஒத்து வராது, மன்னிச்சிடுங்க, தெரியாமல் நான் பாடிட்டேன் பாடிட்டேன் இந்த பாட்டை அப்படின்னு ஒரு ஒரு ட்வீட் போடுறது, சின்மயி போட்டுக்கிறது மோகன்ஜியை அப்பட்டமாக அவமானப்படுத்துகிற ஒரு விஷயம். மோகன்ஜியில் அந்த இடத்துல எந்த டைரக்டர் இருந்தாலும் அப்பட்டமாக அவமானப்படுத்துகிற ஒரு விஷயம் அது. இதுக்கு வந்து என்ன சொல்கிறது, வந்து இது வந்து தெரிஞ்சே பண்ணியிருக்கிற ஒரு விஷயம். சரி, சித்தாந்தம் என்னென்ன சித்தாந்தம்னு அதுக்குள்ளே போவோம், என்ன நடந்தது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து ஏஆர் ரகுமான் எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்து, ஐயா எங்களுக்கு ஒரு எனக்கு ஒரு பாட்டு ஒன்று பாடி தரணும், நீங்கள் உங்களுக்காகவே அந்த பாட்டை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றாரு. அவர் எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு அற்புதமான ஒரு குணம் வந்து, அதுக்கு என்ன ராஜா பாடிடலாம் நம்ம, அதுக்கு என்ன ரைட்டு அப்படின்ட்டு ஒரு டேட்டை சொல்லி கிளம்பிடுறாரு. அவர் ரகுமான் கிளம்பிடுறாரு. இப்போ என்ன ஆயிடுது, எம்எஸ்வி குடும்பத்தாருங்க என்ன ஆயிடுறாங்க, கொஞ்சம் பயந்து போகிறாங்க. பயத்துக்கான காரணம் என்னென்னா, ரகுமானுடைய பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, சொல்லவே தேவையில்லை. அந்த காலத்தில் பயங்கர பீக்கில் இருக்கார். இப்போ எம்எஸ்வி பாடி அந்த பாட்டு ஹிட் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் கிளம்பி வந்துருவாங்களே. யா ஒரு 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 விஷயம் ட்ரெண்டிங் ஆகி போச்சு, ஒரு விஷயம் ஹிட் ஆகி போச்சுன்னா அதை பின்தொடர்ந்து வருபவர்கள் சினிமாவில் அதிகம். அப்படியே எக்கச்சக்கமான பேர் உங்க பாட்டு வேணும்னு வந்துட்டா உங்க வயது காரணம், உங்கள் உடல்நிலை காரணம், உங்களால போய் மற்றவங்களுக்கு பாட முடியுமா? ஏன்னா நீங்க நோ சொல்லாத ஒரு நபர். குடும்பத்தார் சொல்றாங்க வந்து எம்எஸ்வி கிட்ட, நீங்க யாருக்கிட்டே வந்து நோ சொல்ல மாட்டீங்க, அது ஒரு குணம் அப்படின்னு. அவருக்கே அப்பதான் ஷாக் ஆகுது, ஆமா இல்லை அப்படின்னு வந்து அப்படியே குழப்பறாங்க, இது பண்றாங்க, நான் வாக்கு கொடுத்துட்டேன்ன்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு ரகுமானுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க, அவர் வேற யாராவது உங்கள் வாய்ஸை ஒத்தி ஒட்டி ஒருத்தரை வேற யாராவது அவரோட ஆல்டர்னேட்டிவாக பாட வச்சுடுவாரு. போனா இவருக்கு எம்எஸ் விஸ்வநாதுக்கு என்னன்னா, ஃபோனில் சொல்றது நல்லா இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு வயசுல சின்னவரோ பெரியவரோ அதை தாண்டி ஒரு இசைக்கலைஞன் புகழனுடைய உச்சியில் இருக்காப்புல, அவரை வந்து நம்ம போயிட்டு ஃபோனில் சொல்லி, எப்படி வந்து நேரில் வந்து என்னை கூப்பிட்டு போனாரோ அதே மாதிரி நான் போய் நேரில் சொல்லணுன்ட்டு கிளம்பி ரகுமான் ஸ்டுடியோவுக்கு போகிறாரு எம்எஸ்வி. ரகுமான் பதட்டமாயிடுறாரு. என்ன சார் என்ன சார்ன்றாரு. ஒன்றுமே ஒரே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரே கோலாகலமாக இருக்குது. டக்குன்னு ரகுமான் வந்து, சார் என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், இந்த பிறந்த நாளுடைய பரிசா இந்த பாடலை நீங்கள் பாடுங்கன்னு ஒன்று ஒன்றுமே மறுக்க சொல்ல முடியும். இப்படி இப்படி எப்படிங்க இது பண்ண முடியும்?
சரி நான் பாடுறேன் ரகுமான் அப்படின்னு அப்படி பாடின பாட்டு தான் இந்த ஆலால கண்டா சங்கமம் படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் பாடினது. ஆனால் அந்த பாட்டு ஹிட்டாகி அதன் பிறகு அவங்க குடும்பத்தார் பயந்தபடியே நடந்தது என்னன்னா, அவ்வளோ பேர் வந்து பாடத்துக்கு கேட்டாங்க எம்எஸ்பியை, பாட்டு பாடுங்க பாட்டு பாடுங்க பாடுங்கன்னு. எங்கள் காதல் மன்னன் ஒரு படத்தில் அஜித் நடிச்சிருந்தார். அந்த படத்தில் அவர் நடிக்க மாட்டேன்னு சொன்னார். வந்து சரணும் விவேக்கும் போய் அவரை வந்து ரொம்ப வற்புறுத்தி நடிக்க வச்சாங்க. அதன் பிறகு காதலா காதலால நடித்தார் கமலுக்காக. அதுக்கப்புறம் நிறுத்திட்டார், வேணான்னு, முடியல அப்படின்னு. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பாட்டு தன்னால் பாட முடியாதுன்னு அது போய் வந்து ஒரு பா ஒரு இசையமைப்பாளர்கிட்ட போய் சொல்றாரு வந்து. ஒன்றும் இல்லைங்க, பூம்புகார் படத்தில் கே பி சுந்தராம்பாள் சமண துறவியாக நடிச்சிருப்பாங்க, பெண் துறவியாக. அதில் ஒரு பாட்டு ஒன்று அவங்களுக்கு வரும். கலைஞர் தான் அந்த பாட்டை எழுதினவர் வந்து. அதில் ஒரு வரி ஒன்று வரும், ஜெய் தெய்வம் சென்று விட்டது அப்படின்ற ஒரு வரியை வந்து கலைஞர் எழுதியிருப்பார். இவங்க வந்து ஆன்மீகத்தின் மீதும் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க வந்து கே பி சுந்தராம்பாள். தெய்வம் சென்று விட்டதுன்றதுக்காக இந்த பாட்டை என்னால் பாட முடியாது வேணான்றாங்க. இவங்க வந்து கலைஞர் கலைஞர் இசைத்துள்ள கடவுள் மறுப்பாளர்கள், பகுத்தறிவாளர்கள். இப்போ வேணான்னு சொன்ன உடனே கலைஞர் எந்த விதத்துலையும் அந்த ஈகோ ஆகலை வந்து, அவ்வளோதானம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லி தெய்வம் சென்று விட்டதை வந்து தெய்வம் வந்து விட்டதுன்னு மாற்றி எழுதுறாரு. அந்த அம்மா பாடி முடிக்கிறாங்க. அவ்வளோதாங்க ஒரு விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ சி சின்மயி வந்து போட்டிருக்காங்க வந்து, நான் வந்து ஜிங்கிள்ஸ் பாடுற காலத்துலேருந்து ஜிப்ரான் எனக்கு தெரியும், ரைட் ஓகே. ஒரு நாள் அவங்க ஸ்டுடியோலேருந்து ஒரு அழைப்பு வந்தது, போனேன். ஜிப்ரான் இல்லை, அவருடைய உதவியாளர் இருந்தாங்க. இந்த பாட்டு தான் பாட சொன்னாங்க, நான் பாடிட்டு வந்துட்டேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ரெண்டு இசையமைப்பாளர்கள் பாடகர்களை கூப்பிட்டவுடன் என்ன படம், என்ன பாட்டு, யார் எழுதுனது, எந்த சுச்சுவேஷனு, எதுன்னு ஃபோனில் கேட்காம அடிச்சு பிடிச்சின்னு வர்ற ரெண்டே மியூசிக் டைரக்டர், ஒன்று இசைஞானி இளையராஜா, இன்னொன்று இசை புயல் ஏஆர் ரகுமான் தான். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் என்ன கேட்காமலா இருப்பீங்க வந்து, உங்களுக்கு என்ன அவ்வளோவா தெரியாது வந்து யார் படம், யார் டைரக்ஷனு, இதுக்கு முன்னால் அவர் என்ன படம் எடுத்திருக்காரு, அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய வேதாந்தம் என்ன, அவருடைய ரிஷி மூலம் என்ன, அவருடைய நதி மூலம் என்ன, எல்லாத்தையும் கேட்டு தானே வந்திருப்பீங்க. இன்னொன்று கூட நம்ம நண்பர் சொன்னார் வந்து, ஏங்க இது வந்து பயங்கர, இது வந்து மோகன்ஜி சின்மயிலாம் சேர்ந்து வந்து இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இது மாதிரியான வேலை பண்ணியிருக்காங்க வந்து. ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் மோகன்ஜி வந்து முன்ன முன்ன வருவார் வந்து. ஒரு சின்ன இது ரிலீஸ் ஆனால் கூட நான் தான் எதாவது ரிலீஸ் பண்ணேன், ஒரு சின்ன போஸ்ட் போட்டால் கூட அதில் அவர் இருப்பார். ஒரு பாடகி வந்து பாடுறாங்க, பாடின ஒரு முக்கியமான பாட்டு, அந்த பாட்டு ரெக்கார்டிங் அப்போ பொதுவாக வந்து அந்த இப்போல்லாம் வந்து ரெக்கார்டிங்கை வந்து ஒரு ரீல்ஸாக விடுறது, அது ஒரு வீடியோ விடுறது இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது இருக்குது அது வந்து. அப்படி இருக்கும்போது மியூசிக் டைரக்டர் சரி இல்லைன்னா கூட டைரக்டர் அங்கேருந்து சுச்சுவேஷன் சொல்கிறேன்ல, அப்போ அங்கே இல்லைன்னு மோகன்ஜி அங்கே இல்லைன்னு சொல்லும் பொழுது இது முழுக்க முழுக்க வந்து திரௌபதி டூ படத்திற்கான ஒரு ப்ரொமோஷன் வேலைக்காக பண்ணுகிற மிக சீப்பான ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு நண்பர் என்கிட்ட வாதம் பண்ணார். ஆனால் மோகன்ஜி பேசின ஒரு வீடியோவில் என்னன்னா, இது முதல்ல நான் கூட நம்பின வந்து அவர் என்ன சொல்றாரு, சின்மயி இது மாதிரியான ஒரு கருத்து போட்டுட்டாங்க, போட்டுட்டு தயவுசெய்து டெலீட் பண்ணிடுங்க, இல்லைன்னா மறுப்பு ஏதாவது போடுங்க, இது என்ன ஆகுனா என்னுடைய சினிமாவுடைய என்னுடைய படத்திற்கான வியாபாரத்தில் பாதிக்கின்றாரு. அது உண்மை. அது ஏன்னா இது ஒரு வியாபாரத்தில் பாதிக்கும் போது இந்த மாதிரியான ரிஸ்க்லாம் வந்து இந்த மாதிரியான ப்ரொமோஷன்லாம் வேணும்னே பண்ண மாட்டாங்க. இது நியாயமான ஒரு கருத்தும் கூட வந்து. நீ நான் என்ன கேட்குறேன்னா, நேராக கண்ண முடின்னு வந்துட்டீங்க. சரி, நீங்கள் ஜிங்கிள்ஸ்கா பாடின காலத்துலேருந்து ஜிப்ரான் உங்களுக்கு தெரியும், வந்துட்டீங்க, ஆடிட்டீங்க. பாடி முடிச்சுட்டு அந்த உதவியாளர் இருக்கார்ல, தம்பி இந்த பாட்டு யாருடைய படம், இவர் என்ன படம் எடுத்திருக்காரு இதுக்கு முன்னாடி, அது என்ன கேட்க தோணாதாண்ணா, கேட்க மாட்டாங்களாண்ணா, ஜிப்ரான் அவ்வளோ பேர் இளையராஜாவாண்ணா, இல்லை த ஏதோ சொல்லலை நான் வந்து, அதில் ஜிப்ரான் நெருங்க முடியாத இடத்துல இருக்காராண்ணா, ஐயோ அவர்கிட்ட கேட்டால் இளையராஜா மாதிரி கொச்சிப்பாரு, ரகுமான் மாதிரி ஏதாவது தப்பாக நினச்சிப்பாரு அப்படின்ற ஒரு பயமாண்ணா, ஒன்றுமே கிடையவே கிடையாது. அதை தாண்டி என்னன்னா சித்தாந்தம் என்ன சித்தாந்தம்னு எனக்கு புரியவே இல்லை வந்து. ஏன்னா சின்மயி வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடியவர், பெண்களுக்கு எதிராக அநீதிகளுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர். அப்போ பெண்களுக்கு எதிராக படம் பண்ணி இருக்காரா மோகன்ஜி? பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் ஏதாவது செஞ்சிருக்காரா? அவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர். சமூகம்னா நேரடியாக சொல்கிறார், அவர் வன்னியர் இனத்தை சேர்ந்தவர். அதுதான் அவருடைய திரைப்படங்களில் கூட பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து என்ன சொல்றது, இந்த காதலிக்கிறாங்க, தப்பாக கைட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க, இந்த காதல்ன்ற வலையில வந்து பெண்கள் வந்து மாட்டிக்கிறாங்க. பொதுவாக வந்து ஒரு பெண் அவளை அவளுக்கான அந்த மெச்சூரிட்டியான வயது வந்த பிறகு அவளுடைய சுதந்திரத்தில் நீங்கள் தலையிட முடியாது, அவள் முடிவெடுக்கிறது தான். அதை தாண்டி காதல்ன்ற போர்வையில் உஷாராக இருங்க பெண்களே அப்படின்ற ஒரு கருத்து வலியுறுத்தி ஒரு படம் எடுத்துருக்காரு. அதுக்கு போனால் பழைய வண்ணாரப்பேட்டைன்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னா, பா ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியலின சமூகத்தினுடைய வலியை, அவர்கள் அனுபவித்த கொடுமையை, அவர்கள் சந்தித்த ஒரு விஷயத்தை இந்த சமுதாயத்தில் எப்படியெல்லாம் அவங்கள வந்து வச்சுருந்தாங்க, இன்றைக்கி சமுதாயத்தில் நாங்கள் முன்னேறி வந்திருக்கிறோம், நாங்கள் படிச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு அவங்களுடைய திரைப்படத்தில் பதிவு பண்ணுறாங்க. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நான் கூட பைசன் படம்லாம் பார்த்துட்டு பிரமாதமாக இருந்தேன்னு சொல்லியிருந்தேன். பைசன் படத்தில் அவ்வளோ நியூட்ரலாக சொல்லியிருப்பார் மா மாரி செல்வராஜ். இப்போ அவர்கள் சொல்லும் பொழுது மோகன்ஜி என்ன சொல்றாருன்னா, சரிங்க, ஒடுக்கப்பட்ட பட்டியலின பக பட்டியலின மக்களுடைய பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குதா? பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்கும் சில தொல்லைகள் இருக்கு, அவங்களும் சில கொடுமைகள்லாம் அனுபவிக்கிறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றதுல எந்த வித தவறும் கிடையாது.
இது அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும்னு நம்ம ஜாதியை பற்றி பேச வரல நான் வந்து. ஏன்னா சித்தாந்தம் சொல்கிற இடத்துல சின்மயி என்ன சொல்ல வராங்கன்னு தெரியல, எந்த சித்தாந்தத்தை சொல்ல வராங்கன்னு தெரியல. இதே சின்மயி கவிஞர் வைரமுத்து அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்த பொழுது அந்த குற்றச்சாட்டுக்கு எந்த வித ஆதாரமும் கொடுக்கலன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தோ அவ்வளோ அளவுக்கு வந்து சின்மயிக்கு ஆதரவா பல பேர் பேசினாங்க வந்து பல பேர் பேசினாங்க. இந்த பேஸ்ட் வாங்கி கொடுத்த கதையிலேருந்து அத்தனையும் பேசினாங்க. ஆனால் எந்த இடத்துல வைரமுத்து அவர்கள் தன்னுடைய ஒரு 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 எதிர்ப்பையோ தன்னுடைய கோபத்தையோ எங்கேயுமே பதிவு செய்யலை. போட்டோம் அந்த பாட்டு காலப்போக்கில் போட்டோம், அது உண்மை இருக்கா பொய் இருக்கா தாண்டி வந்து ஒரு குறிப்பிட்ட தினசரி பத்திரிகை சின்மயிக்கு அவ்வளோ பெரிய ஆதரவாக எழுதுனாங்க வந்து. அப்போ எங்கே போச்சு உங்கள் சித்தாந்தம்? அப்போ எங்கே போச்சு? சரி, ஓகேங்க. இவர் வந்து நாடக காதல் எடுக்கக்கூடியவர் மோகன்ஜி. நான் ஒன்றும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி வக்காலத்து வாங்கிய பேசல வந்து. இப்போ திரௌபதி டூ வந்து இந்த டூ உடைய ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் பின்னணியில் உள்ள சப்ஜெக்டாக தான் அது இருக்க போதுன்னு எனக்கு தெரியுது. பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் இவங்களாம் இது பண்ணுறாங்க, ஒரு பின்னணியில் சோழருடைய வரலாறை சொல்கிறாரா என்ன தெரியல, நம்ம படம் பார்த்தா தான் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இதில் வந்து ஒரு சமுதாயம், ஒரு சித்தாந்தம், ஒரு சாதியம் இதெல்லாம் பேசும்போது ஜெய்பீம் படத்துக்குள்ளே கூட வருவோமே நம்ம வந்து. அந்த காலகட்டங்கள் இருளர் சமுதாயத்தை நடந்த ஒரு கொடுமையான சம்பவம் தென்னார்காடு மாவட்டத்தில். அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு நில நிஜ இளைஞனுடைய கதை, அவனுடைய வாழ்வியல் எப்படி நசுக்கப்பட்டது, எப்படி ஒடுக்கப்பட்டது, அவன் எப்படியெல்லாம் ஆனா, அவனுடைய வாழ்க்கையை வந்து ஒரு வழக்கறிஞர் கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு காட்டினாரு அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு படம் வந்து. ஆனால் அந்த படத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு ஒருவருடைய பெயரை தன் அந்த காவல்துறை அதிகாரிக்கு கேரக்டர் பெயரை வச்சு பின்னணியில் ஒரு க கேலண்டரில் ஒரு நெருப்பு சட்டியை அடையாளமாக வச்சு அதன் பிறகு அது எதிர்ப்பு வந்த பிறகு கிராஃபிக்ஸில் அது மகாலட்சுமி கேலண்டராக மாற்றணும் மாற்றும் பொழுது என்னாச்சு வந்து. இப்படி பேசிக்கிட்டே இருந்தால் தொடர்ந்து பேசிக்கிட்டே போய்க்கலாம். சின்மயி இந்த பாட்டை பாடிட்டாங்க. பாடின பிறகு அவங்களுக்கு என்னன்னா இந்த பாட்டு வரி ரொம்ப மோசமாக இருக்குது, இந்த பாட்டில் வந்து உட்கருத்தெல்லாம் ரொம்ப ஆபாசமாக இருக்குது, இன்னும் இன்னும் சொல்ல போனோம்னா அந்த பீப் பாடல் இதுவாச்சுல அந்த மாதிரி ஒரு பாட்டு வச்சுங்க, இதை தெரியாதனமாக பாடிட்டேன் நான், இந்த பாடல் வரியெல்லாம் ரொம்ப மோசமானது, இதுக்குள்ளே ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த பாட்டு வரைக்கும் என் சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு கூட சொல்லிடலாம். அது கூட இல்லை வந்து அந்த பாடல் வரி அவ்வளோ அருமையாக இருக்குது, அந்த பாட்டு சூப்பராக இருக்குது. இப்போ பேரரசு இயக்குனர் பேரரசு என்ன சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ பாடிட்டீங்க, அந்த வாங்கின காசு திருப்பி கொடுத்துருங்க, உங்கள் குரல் பதிவை அந்த டைரக்டர் வந்து நீக்கிடுவார், வேறு யாராவது வச்சு ப பாட வச்சுடுவார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஏங்க நான் திரும்ப சொல்கிறது தான், இயக்குனர் மோகன்ஜி உட்பட பல பேருக்கு சொல்கிறேன், நான் இந்த ட்ராக் பாடுறாங்களே எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ட்ராக் பாடுறவங்களுக்கு, புது பாடகர்களுக்கு, இந்த சூப்பர் சிங்கர் மாதிரியான எத்தனை பிள்ளைகள் வந்து பாடுறாங்க, ஏன் இவங்களுக்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் வந்து.
இந்த பிரபலமானவர்கள் பாடினா தான் அது வந்து உங்களுக்கு வந்து பப்ளிசிட்டி கரெக்டாக இருக்குமா? இந்த பிரபலமானவர்கள் பாடினா தான் வந்து பாட்டா அது எடுபடுமா? அதை தாண்டி வாய்ஸ் எவ்வளோ பேர் இருக்குது, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்களேன், நீங்கள் அவங்கள வந்து மேலே ஏற்றுங்களேன். மாரி செல்வராஜ், ப ரஞ்சித் போல் மோகன்ஜிக்கும் ஒரு சாதிய அடையாளம் அவருக்கு வந்து தெரிந்தோ தெரியாமலோ அவர் மேலே விழுந்தது உண்மைதாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்குது, இவருக்கும் இருக்குது வந்து. ஆனால் இதை தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் வந்து இன்னும் உண்மை இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, விடாமுயற்சி படத்தை, விடாமுயற்சின்னு இப்போ தலைப்பில்லை, விக்னேஷ் சிவன் அந்த படத்துலேருந்து வெளியேற்றப்பட்டவுடன் அஜித்தை வச்சு படம் டைரக்ட் பண்ண இருந்தது வந்து மோகன்ஜி தாங்க. ஏன்னா அஜித்துக்கு அவ்வளோ பெரிய க்ளோஸ் வந்து மோகன்ஜி. அந்த சமயத்தில் அஜித் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, எந்த கான்ட்ரவர்சியும் இல்லாமல் ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம சேர்ந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு. அதுக்கான முயற்சியில் தான் இருக்கார். மேபி இந்த படம் இப்போ அஜித் நடிக்க போகிற படத்தை யார் டைரக்டர்னு முடிவாகலை, அதுக்கு அடுத்த படம் மோகன்ஜியே டைரக்ட் பண்ணால் என்ன பண்ண முடியும்? அது வாய்ப்பு இருக்குது வந்து. இல்லை இந்த படத்தையே மோகன்ஜி டைரக்ட் பண்ணால் என்ன ஆகும்? அஜித் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து கமர்ஷியலாக ஏற்கனவே இதுவாக சொல்லியிருப்பார், ஒரு ஜாதிய அடையாளம் கொண்ட படமாக நீங்கள் எடுத்திருக்கீங்க, இந்த பிம்பத்தை இந்த முத்திரையை நீங்கள் வந்து கலைச்சிட்டு ஒரு படம் எடுத்துட்டு வாங்க, பொதுவான ஒரு படமா, அடுத்த படம் நம்ம பண்ணலாம் வாங்க அப்படின்னு. எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு வந்து. இதுதான் என்ன சொல்றதுன்னு தெரியல வந்து. இதை தான் இதை தாண்டி வந்து சின்மயி மாதிரியான ஒரு பாடகிகள் இந்த சித்தாந்தம் வேதாந்தம் இதெல்லாம் சொல்லி ஒரு படைப்பாளியை நோக செய்யறது ஒரு தவறான ஒரு விஷயம் அது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.